ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ப்ரெட்டு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாம். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்கு. ஹெல்த்தியான ரெசிபி கூட உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ரெசிபி வந்துட்டு நமக்கு செய்கிறது ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வேக வச்ச முட்டை 5 எடுத்து வச்சுட்டேன். இந்த அவிச்ச முட்டையை நம்ம இது போல் துருவி எடுத்துக்கிட்டோம். இது போல் நம்ம லைட்டாக துருவணும் அப்படின்னாலே அழகாக நமக்கு ஈஸியாக கொட்டிடும். இப்போ நான் 5 முட்டையுமே இது போல் துருவி எடுத்துட்டேன். இது மாதிரி பொழு பொழுன்னு இருக்கணும். இது ஒரு பக்கம் ரெடியாக இருக்கட்டும். பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்துட்டு நமக்கு அடுப்பு வந்துட்டு சிம்மில் தான் இருக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது, லைட்டாக வதங்கி வரணும். அந்த லைட்டாக அந்த ஒரு கண்ணாடி கலர் வரும் இல்லையா, அது போல் மாதிரி வதக்கிக்கணும், ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது. இப்போது இஞ்சி ஒரு சின்ன துண்டும் பூண்டு பல் ஒரு 3 இது போல் தட்டி விட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் தட்டுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக வதக்கி விடலாம். இது எதையுமே வந்துட்டு ரொம்ப வதங்க விடக்கூடாது, லைட்டாக ஒரு பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக வதக்கணும். இது போல் வதங்கினா நமக்கு போதும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது லைட்டாக அந்த மசாலா எல்லாமே வந்துட்டு அந்த வெங்காயத்தில் எல்லாம் நல்லா கலந்து வரணும். நம்ம இது ஃபுல்லாமே வந்துட்டு அடுப்பு வந்துட்டு சிம்லே தான் இருக்கணும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த துருவன முட்டையை இது கூட சேர்த்துடலாம். முட்டை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. லைட்டாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு சீக்கிரமாகவே கலந்துடும். ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும். அது போல் ஆகக்கூடாது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கி வச்சிடணும். அப்போது தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப முட்டை வந்து மொறு மொறுன்னு ஆகி கொஞ்சம் கடினமாகிடும். இப்போ முட்டை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை எடுத்துக்கலாம். அது மேலே மொசரல்லா சீஸ் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை அது மேலே வச்சுக்குவோம்.
அடுத்த லேயர் மொசரல்லா சீஸ் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வெங்காயம் இதெல்லாம் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், நான் இன்றைக்கி வைக்கலை. அது மேலே ப்ரெட் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுக்கணும். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை உள்ளக்க வச்சிடலாம். வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இது ஒரு 5 செகண்ட் மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ப்ரெட் வந்து சீக்கிரம் தீஞ்சிடும். கொஞ்சம் நேரம் மட்டும் வச்சு அது போல் திருப்பி விட்டுறலாம். இது போல் பொன்னிறமாக வரணும். மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். இது போல் பண்ணும்போது நமக்கு அந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகி வரும். அதுக்காக மட்டும்தான் நம்ம ஹீட் பண்ணணும். அது போல் மறுபடியும் ஒரு 5 செகண்ட் வச்சுட்டு வெளியில் எடுத்துடலாம். இந்த ப்ரெட்டில் செய்கிற இந்த ரெசிபி வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு செய்கிறதும் அவ்வளோ ஈஸியாக தான் இருந்துச்சு. இதில் எந்த சிரமமே கிடையாது. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது நமக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அது போல் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகி அவ்வளோ அழகாக செட் ஆகிருக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம டேஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேலே டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ கெச்சப் கூட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஈஸியான ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.